உன்னோடு இருக்கிறார் மகளே, உன்னோடு இருக்கிறார் மகனே, உன்னை விட்டு அவர் விலகுவது இல்லை. இயேசு சொல்லுகிறார், நான் உன்னோடு தான் இருப்பேன், உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். உன்னை பாதுகாக்க அவருக்கு தெரியும். எத்தனை பெரிய சோதனைகளை பிசாசு கொண்டு வரட்டும், எத்தனை பெரிய ஆபத்துகளை சாத்தான் கொண்டு வரட்டும், உன்னை பாதுகாக்க அவருக்கு தெரியும். சோதனைக்கு விலக்கி பாதுகாக்க அவருக்கு தெரியும்.
Hello friends, praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலை 6:30 மணிக்கு ஒளிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சியை கண்டு நீங்களும் உங்கள் நண்பர்களும் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் இந்த யூத் வேர்ல்ட் ப்ரோக்ராம் மூலமா உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். வாலிபர்களாகிய நம்ம எல்லாருமே கடைசி காலத்துக்குள்ள வந்துட்டோம். ஆண்டவருடைய வருகை மிக சமீபம். ஆண்டவர் வேதாகமத்துல கூறின எல்லா அடையாளங்களும் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த உலகத்துல ஒரு பாதுகாப்பற்ற சூழல்ல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் எவ்வித ஆபத்துக்கள் வந்தாலும் எல்லா சூழ்நிலையிலையும் நம்மை பாதுகாத்து நம்மை வழிநடத்த ஒரு தேவன் இருக்கிறார். அவர்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்மளை பாதுகாக்கவும் நம்மளை பயன்படுத்தவும் விரும்புகிறார். இன்றைக்கும் நம்ம யூத் வேர்ல்ட் ப்ரோக்ராம்ல ஏற்கனவே பார்த்தபடி வாலிபர் எழுப்புதல் பெருவிழாவோட ஹைலைட்ஸை நம்ம இப்போ பார்க்க போறோம். வாங்க ஹைலைட்ஸை பார்க்கலாம்.
ஸோ நீங்கள் இருக்கிற அட்மாஸ்பியர் வந்து ஆண்டவர் பிரசன்னத்தினால மூடின அட்மாஸ்பியர். உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறீங்களோ ஆசைப்படுறீங்களோ இல்லையோ, நீங்கள் அந்த க்ளவுடில் உள்ளே இருக்கீங்க. நீங்கள் ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் பண்ணும் பொழுது பூலோகத்தில் நின்று பண்ணக்கூடாது. நம்ம ஆவிக்குரிய மண்டலத்தில் நின்று ஆவிக்குரிய காரியங்களை கட்டும் பொழுது சாத்தானோட வல்லமைகள் சத்துவங்கள் அழிக்கப்படும்.
பரலோகத்துலேருந்து தேவன் வந்து என் கரத்தை தொட்டோன்னே நான் கீழே அப்படியே விழுந்துட்டேன், என்னை அறியாமே.
நீங்க அதை பார்த்தீங்க.
ஆ வந் ஆ.
பரலோகத்திலேருந்து தேவன் அவருடைய கரத்தை நீட்டினதை பார்த்தீங்க.
புறா மாதிரியே வந்து அபிஷேகம் உள்ளே இறங்குச்சு.
ம்.
இறங்கி மேலே அப்படியே தூக்குன மாதிரியே வந்து சொல்லி ஃபீல் பண்ணேன்.
தூக்குன மாதிரி எப்படி ஃபீல் பண்ணீங்க?
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஹைலைட்ஸை பார்த்தீங்களா? நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்களாக விசுவாசிக்கிறோம். கர்த்தருடைய வசனம் இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் 121:8 கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். ஸோ நீங்கள் எங்கே போனாலும் வந்தாலும் கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய பாதுகாப்பு உங்கள் கூடவே இருக்கும். இப்போதும் சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்கள் பாதுகாப்பிற்காக சிறப்பு ஜெபம் ஏறெடுப்பார்கள்.
ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 22வது வசனம்.
யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையிலுள்ள கனிதரும் செடி, அதின் கொடிகள் சுவரின் மேல் படரும்.
யோசேப்பு கனி தரும் செடி, அவன் கனி கொடுக்கிறவன். யோசேப்பு அவன் கனி தரும் செடியாயிருக்கிறவன். யோசேப்பை குறித்து நல்ல ஒரு சாட்சி வேதத்தில் சொல்லப்படுகிறது. யோசேப்பு என்கிற வாலிபன், அவருடைய வாலிப வயசிலிருந்தே உள்ள சம்பவங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த யோசேப்பை பற்றி பைபிளில் வாசிக்கும்போது அவன் ஒரு பெரிய செல்வந்த குடும்பத்தை சார்ந்தவன், பெரிய பணக்கார குடும்பம். அவங்க அப்பா பெரிய கோடீஸ்வரன், பெரிய குடும்பம். அவங்க வீட்டில் நிறைய அண்ணன் தம்பி, இது மாதிரி ஒரு பெரிய குடும்பத்தோடு வாழ்ந்த ஒரு வாலிபன். இளம் வயதில் அவனுக்கு ஒரு தரிசனம், சொப்பனம். அவனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று ஆண்டவர் சொப்பனத்தின் மூலம் அவனுக்கு காண்பிக்கிறார். அவன் உயர்ந்த நிலைமையில் இருப்பான், சகோதரர்கள் எல்லாரை விட உயர்த்தப்பட்டிருப்பான், எல்லாருக்கும் அவன் தான் ஆசீர்வாதமாயிருப்பான் என்பதாக ஆண்டவர் காண்பிக்கிறார். அப்போ உண்மையான அர்த்தம் அப்போ அவனுக்கு தெரியலை. ஆனால் ஆண்டவர் தனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கை வைத்திருக்கிறார் என்பது மட்டும் யோசேப்புக்கு தெரியும். ஆனால் அதை எப்படி அதை எடுத்துக்கொள்வது, எப்படி பேசுவதுன்னு தெரியாமல் ரொம்ப சந்தோஷமாக எல்லாத்தையும் சொல்லிட்டேன், நான் இப்படி சொப்பனம் கண்டேன், நான் இப்படி ஆண்டவர் என்னை பெரியவனை மாற்ற போகிறாரு அப்படிலாம் உற்சாகத்தில் சொல்லிவிட்டான். உடனே வீட்டில் இருந்த மற்ற சகோதரர்களுக்கு அவன் மேலே பொறாமை உண்டாயிற்று. சொப்பனக்காரன்னு பேர் வச்சுட்டாங்க. இவெல்லாம் நம்மளை விட பெரிய ஆள் ஆயிடுவானா, நம்மெல்லாம் இவங்கிட்ட போய் நிற்கணுமா, பகைத்தார்கள். சொந்த குடும்பத்துக்குள்ள அவனை பகைக்க ஆரம்பித்தாங்க. சொந்த குடும்பத்துக்குள்ள உடன் பிறந்தவங்களே கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு துணிஞ்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆபத்தான சூழ்நிலைக்குள்ளே அவன் கடந்து போனான். அவன் எதிர்பாராத காரியெல்லாம் நடந்து அவன் இப்பொழுது எகிப்து தேசத்திற்கு அடிமையாய் கொண்டு வரப்பட்டு போத்திபார் என்கிறவனுடைய வீட்டில் ஒரு அடிமையாக இருந்தான். ஒரு வேலைக்காரனாக சேர்ந்தா கூட வேலைக்கு ஏற்ற கூலி கிடைக்கும். அடிமைக்கு ஒரு சுதந்திரமும் கிடையாது. ஒரு அடிமையாய் ஒரு வீட்டில் வேலை செய்கிறான். அங்கு அவனுக்கு சோதனை, பாடு, அபாண்டமான பழி சுமத்தப்பட்டு ஜெயிலுக்கு போகிறான். வாழ்க்கை முடிந்து விட்டது அப்படின்ற சூழ்நிலைக்குள்ளே போன ஒரு வாலிபன், அவனை தேவன் அங்கிருந்து வெளியே கொண்டு வந்து ஒரு தேசத்துக்கே ஆசீர்வாதமாய் உயர்த்துகிறார். இந்த யோசேப்பு வாழ்க்கையில எப்படி இவ்வளவு பெரிய உயர்வு வந்தது, இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் எப்படி வந்தது? குடும்பத்துக்கே ஒரு ஆசீர்வாதமா மாறுகிறார். அவங்க எந்த சகோதரர்கள் கொலை பண்ணணும்னு பேசினாங்களோ, சொப்பனக்காரன் பரிகாசம் பண்ணாங்களோ, அவர்களே வந்து யோசேப்பு கிட்ட கையேந்தி நிற்கக்கூடிய நிலைமை. எந்த அதிகாரி பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி யோசேப்பை ஜெயிலில் அடைத்தாரோ, அதே அதிகாரி யோசேப்புக்கு சலாம் போடக்கூடிய உயர்வுக்குள்ளே கர்த்தர் கொண்டு வந்து வைத்து விட்டார். அதே போத்திபார் யோசேப்புக்கு முன்னால வந்து வணங்கி நின்றிருப்பான் பயபக்தியோட. அதே போத்திபாரின் மனைவி பொய்யான குற்றச்சாட்டை சொன்னவள் நடுங்கி போயிருப்பாள். ஆண்டவர் எல்லாத்தையும் மாற்றுகிறார். சூழ்நிலையை மாற்றுகிற தேவன் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை இயேசு மாற்ற போகிறார். மகனே, உன் தோல்விகள் ஜெயமாய் மாறும், உன் ஏமாற்றங்கள் ஆசீர்வாதமாய் மாறும். உன்னை அற்பமாய் எண்ணுகிறவர்கள் மேன்மைப்படுத்தும்படி தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். நீ தனிமையில் இன்னைக்கு அழுது கொண்டிருக்கிறாய். ஒரு நாள் ஆனந்த கண்ணீரோடு ஆண்டவரை துதிப்பாய். அதுக்கு ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். யோசேப்புக்கு ஆண்டவர் எப்படி கூட இருந்தார்? அவனுக்கு பாதுகாப்பாக இருந்தார். அவனுக்கு பாதுகாப்பாக கர்த்தர் இருந்தார். யோசேப்போடு கூட நான் உனக்கு பாதுகாப்பா இருக்கிறேன் தம்பி, மகனே பயப்படாத, நீ பாதுகாப்பாக இருந்தார். பயங்கரம் நிறைந்த உலகம் இது, பொறாமை நிறைந்த உலகம் இது, தீமை நிறைந்த உலகம் இது. பெண் பிள்ளைகள் வெளியே போனா பகல் நேரத்தில் கூட வீட்டுக்கு பத்திரமா வருவாங்களா என்கிற ஒரு சூழ்நிலை தேசங்களுக்குள்ளே காணப்படுகிறது. ஆபத்துகள் நிறைந்த உலகம், பொல்லாத சாத்தான் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிற நாட்கள் இது. கொடிதான காரிய சிறு பிள்ளைகள், முக்கியமா வாலிப பெண் பிள்ளைகளுக்கு விரோதமாய் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிற காலம் இது. என்ன பாதுகாப்பு இருக்கிறது? அன்று சொல்றார், நான் இருக்கிறேன் உன்னை பாதுகாக்க, பாதுகாக்கிற தேவனாக கூட இருப்பேன்.
யோசேப்புக்கு ஆண்டவர் பாதுகாக்கிறார். முதலாவது ஆபத்துக்கு விலக்கி பாதுகாக்கிறார். அவருக்கு ஒரு ஆபத்து வருகிறது. ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்தில் தன் சகோதரர்களை பார்க்க இளம் வாலிபனா யோசேப்பு போகிறான். எங்க அண்ணன்மாரை பார்க்க போகிறேன், அப்பா பலகாரங்கள் கொடுத்து அனுப்பி இருக்கிறார் என்று. அவர்களோ இவனை கொன்று விட வேண்டும் என்று தீர்மானிக்கிறாங்க. சொப்பனக்காரன் வருகிறான், அவனை கொன்று விட வேண்டும். எப்படி சொந்த சகோதரர்கள் அவனை கொலை செய்கிற எண்ணத்துக்குள்ளே வந்துட்டாங்க. ஒரு பெரிய ஆபத்து அவனை சூழ்ந்து வருகிறது, மரண ஆபத்து வருகிறது. ஆண்டவர் யோசேப்பை பாதுகாக்கிறார். ரூபன் உள்ளத்தில் ஆண்டவர் ஏவுகிறார். அண்ணன் ரூபன் பேசுற, யோசேப்பை கொல்லக்கூடாது, அவன் ரத்தம் சிந்தக்கூடாது, வேணும்னா அந்த குழியில போட்டுடலாம் அப்படின்னு மரணத்திலிருந்து தப்பு வைக்கப்பட்டுகிறான். ஆண்டவர் அவனை பாதுகாக்கிறார். இவங்ககிட்ட இருந்த ஆபத்து என்றைக்கு வேணாலும் ஒருத்தன் இல்லாட்ட ஒருத்தன் கொலை பண்ணிடுவான், என்ன பண்ணலாம்? ஆண்டவர் அவனை எகிப்துக்கு கொண்டு போயிட்டார். அடிமையானாலும் பரவாயில்ல, உயிரோடு இருப்பான்ல, நான் பாதுகாக்கிறேன்னு சொல்லி அவனை எகிப்து தேசத்துக்கு கொண்டு போக வைத்து அங்கே தேவன் பாதுகாக்கிறார். ஜீவனை பாதுகாக்கிற தேவன் சோதனையிலே பாதுகாக்கிறார். ஒரு பெரிய சோதனை வருது. போத்திபார் வீட்டில் வந்துட்டா கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறா. இந்த வீடு நல்லா இருக்கு, எஜமான் தன்னை நம்புகிறான், அவன் செய்ததெல்லாம் ஆசீர்வாதமா இருக்கிறதுனால எஜமான் அவனை மேன்மையா வச்சு நீ எல்லாருக்கும் லீடரா இரு யோசேப்பு, உன் கூட ஆண்டவர் இருக்கிறார், உன் கூட கர்த்தர் இருக்கிறார். அவனுக்கு தெரிஞ்சிட்டு இந்த யோசேப்பு ஒரு வித்தியாசமான கடவுளை வணங்குகிறான், எகிப்து தேசத்தின் கடவுளை வணங்க மாட்டான், அவனுக்குன்னு ஒரு கடவுள் இருக்கிறார், அவன் செய்யறதெல்லாம் வாய்க்க பண்ணுகிறார் என்பதை போத்திபார் அறிந்து கொண்டு விட்டான். அங்கே போய் சாட்சியாக இருக்கிறான் யோசேப்பு. ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு வீட்டு காரியத்தை எல்லாம் ஒப்பு கொடுத்துட்டான், நீ பார்த்துக்க. ஆனா அவனுடைய வீட்டுக்குள்ள சோதனை வருகிறது. போத்திபாரின் மனைவி மூலமாய் வீட்டுக்குள்ள சோதனை வருகிறது. ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல யோசேப்பு அழகான சௌந்தரியமான வாலிபன். அவன் மீது போத்திபாரின் மனைவி தவறான ஆசை கொள்ளுகிறாள், பாவம் செய்ய அழைக்கிறாள். யோசேப்புக்கு பாவம் செய்யக்கூடிய எல்லா வாய்ப்பும் வருகிறது. சோதனை நெருங்கி வருகிறது. பாவத்திலே வீழ்த்த முடியாத சோதனையை பிசாசு கொண்டு வருகிறான். என்ன செய்வது, இதில் எப்படி தப்புவது? தேவன் அவனை பாதுகாக்கிறார். அந்த பாவத்திலே விழுந்து விடாதபடி, பாவம் செய்து விடாதபடி தேவன் அவனை பாதுகாக்கிறார். பாவத்துக்கு விலகி ஓடினான். பாதுகாக்கிற தேவன்.
என் ஊழியத்தின் ஆரம்ப காலம், நான் பைபிள் காலேஜில் படித்து கொண்டிருந்த காலம், சென்னையில் 40 வருஷத்துக்கு முன்னால், 45 வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம். திருச்சி பட்டணத்தில் ஒரு நல்ல கிறிஸ்துவ குடும்பம், ஆவிக்குரிய பிள்ளைகள். அவன் வீட்டில் அழகான சௌந்தரியமான ஒரு மகள், நல்ல அழகான மகள், ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று ஆவில நிரம்பி ஜெபிக்கிற மகள். ஸ்கூலிலே அவள் ஃபைனல், ஸ்கூலில் ஃபைனல் படித்து கொண்ட +2 அந்த மாதிரி ஃபைனல் படித்து கொண்டிருந்த மகள். ஸ்கூலுக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வருவாள். பஸ்ஸுலேருந்து இறங்கி நடந்து போனோம் வீட்டுக்கு கொஞ்சம் தூரம். சில வாலிபர்கள் இந்த வாலிப மகள் மேலே தவறான ஆசை கொண்டு இவளை கடத்திடணும், கடத்தி கொண்டு போய் இவளை தப்பாக பயன்படுத்தணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணி ஒரு நாள் அவள் ஸ்கூல் முடிந்து பஸ்ஸில் இறங்கி வீட்டுக்கு நடந்து போகிற வழியில் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல காரில் வந்து அவளை காருக்குள்ளே தள்ளி கடத்திட்டாங்க. ரொம்ப தூரம் போய் ஊருக்கு வெளியில் தனியாக இருக்கிற ஒரு வீட்டில் அவளை கொண்டு போய் ரூமில் அடைச்சிட்டாங்க. இவங்க யாருன்னு தெரியல, சத்தம் எடுக்கிறாள், வெளியில் கேட்க விடாதபடி வாயெல்லாம் மூடிட்டாங்க. ஊருக்கு வெளியில் இருக்கிற தனியாக வீடு, அங்கே எல்லாம் ஜன்னல் மூடி இருக்குது, கதவு மூடி இருக்குது. அவங்க வந்து உள்ளே போட்டுட்டு வாங்கடா போகலாம், ராத்திரி வரலாம், இரவில் வருவோன்னு சொல்லி போயிட்டாங்க. 4-5 வாலிபர்கள் அகப்பட்டு கொண்டாள். ஒரு கொடிய மிருகத்தை போன்ற சுபாவம் உள்ள வாலிபர்களிடத்தில் அகப்பட்டு கொண்டாள். இவள் சத்தம் போட முடியாது, வெளியில கேட்காது, சுத்தில வீடுகள் இல்லை, ஜன்னல் மூடப்பட்டிருக்கு, கதவு மூடப்பட்டிருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. அவனுக்கு அம்மா இரவிலே வருவோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த மகள் பயந்து நடுங்கினாள். திடீரென ஒரு சத்தம் கேட்டாரு, மகளே ஏன் பயப்படுற, நான் கூட இருக்கிறேன். You are not alone here, I am with you. நான் இயேசு உன்னோடு இருக்கிறேன். நான் கூட இருக்கும்போது யாரும் உன்னை தொட முடியும்? நான் இருக்கிறேன் உனக்கு. இந்த ஆபத்தான நேரத்தில் உன்னை பாதுகாக்க நான் இருக்கிற மகளே. நீ என்னால் அபிஷேகம் பெற்றவள், நான் உன் கூட இருக்கிறல்ல, பயப்படாத. உடனே ஒரு மன தைரியம் வந்தது. என் கூட இயேசு இருக்கிறா, நான் உன்னை தனிமையா அல்ல, இயேசு இருக்கிறா. அந்த அறைக்குள்ள முழங்கால் படியிட்டாள். ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தாள். பரிசுத்த ஆவில நிரம்பி அந்நிய பாஷையிலேயே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தாள். என்ன ஜெபிக்கிறது இந்த சூழ்நிலையில தெரியல. ஆவியானவர் இறங்கினார். அந்நிய பாஷையில பேசிக்கொண்டே இருந்தாள். 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம்.
இரவு நேரத்தில் அந்த வாலிபர்கள் நல்லா குடிச்சிட்டு போதையில் வீட்டை கதவை திறந்து வந்தாங்க. தவறான எண்ணத்தோட அவ இருந்த அறை கதவை திறந்தாங்க. ஆச்சரியமான ஒரு காரியத்தை பார்த்தாங்க. அவ முழங்காலில் நின்று அந்நிய பாஷையில பேசி கொண்டிருக்கிறாள். அவளை சுற்றிலும் ஒரு அக்கினி எரிந்து கொண்டிருந்தது. பயந்து நடுங்கினார்கள். யார் இந்த பெண்? இவள் சாதாரண ஒரு பெண் அல்ல. அவளை சுற்றிலும் நெருப்பு எரிகிறது. தேவ பயம் அவர்கள் மேல விழுந்தது. சாஷ்டாங்கமா விழுந்தாங்க அவளுக்கு முன்னால. எங்களை மன்னிச்சிரு, எங்களை மன்னிச்சிரு, நீங்க யாருன்னு தெரியாம ஓ அழகுல மயங்கி உன்னை கொண்டு வந்துட்டோம். ஆனா என்ன நடக்குதுன்னு தெரியல, எங்களை விட்டுரு, நாங்க உன்னை கொண்டு போய் விட்டு விடுகிறோம் என்று சொல்லி பயந்து நடுங்கி கார்ல கொண்டு வந்து வீட்டுக்கு முன்னால் இறக்கி விட்டு விட்டு ஓடியே போய்விட்டார்கள். அல்லேலூயா. திருச்சியில நடந்த சம்பவம் இது. யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். உன்னோடு இருக்கிறார் மகளே, உன்னோடு இருக்கிறார் மகனே, உன்னை விட்டு அவர் விலகுவது இல்லை. இயேசு சொல்லுகிறார், நான் உன்னோடு தான் இருப்பேன், உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். உன்னை பாதுகாக்க அவருக்கு தெரியும். எத்தனை பெரிய சோதனைகளை பிசாசு கொண்டு வரட்டும், எத்தனை பெரிய ஆபத்துகளை சாத்தான் கொண்டு வரட்டும், உன்னை பாதுகாக்க அவருக்கு தெரியும். சோதனைக்கு விலக்கி பாதுகாக்க அவருக்கு தெரியும். யோசேப்பை பாதுகாத்த தேவன் அவர் உன்னை பாதுகாப்பார். எந்த ஆபத்துக்கும் விலக்கி பாதுகாப்பார், சோதனைக்கு விலக்கி பாதுகாப்பார். ஒரு சமயம் ஒரு வாலிப தம்பி என்னை பார்க்க வந்தான். அவங்க இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவங்க. அவங்க அப்பா ஒரு வியாபாரி, பண வசதி உண்டு. மகனை நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லி அந்த நாட்களில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் நினைக்கிறேன், பெங்களூரில் கொண்டு படிக்க போய் சேர்க்கணும், அங்கே தான் நல்ல காலேஜ் இருக்குன்னு சொல்லி மகனுக்கு பெங்களூரில் ஒரு காலேஜில் இடம் கிடைத்தது. 3 வருஷம் கோர்ஸ் படிக்கணும். அவனை கொண்டு போய் அங்கே விட்டார். அவன் இதுவரைக்கும் இங்கே ஸ்கூலில் படிச்சுட்டு பக்தியாக வளர்ந்த ஒரு வாலிப தம்பி. அவங்க வீட்டில் குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க, இயேசுக்கு முதலிடம், ஸ்கூலுக்கு போனால் வருவான், சர்ச்சுக்கு போவான், இந்த மாதிரி ஆண்டவர் மேல் அன்பிலே வளர்ந்த ஒரு வாலிபர். பெங்களூரில் விட்டுடுவாங்க. எவ்வளோ பணம் கேட்டாலும் அவங்க அப்பா அனுப்பி வச்சுருவாங்க, பையன் நல்லா படிச்சு வரணும் அப்படின்னு சொல்லி. அங்கே போனால் அவ ஹாஸ்டல் ரூம்லேயே குடிக்கிறாங்க, பாட்டில் வாங்கி வச்சு. பையங்க, ஏ நீ கொஞ்சம் குடிடா அப்படின்றாங்க. எனக்கு வேண்டாம் சாமி, நான் இதெல்லாம் செய்கிறதில்ல. சிகரெட் குடிக்கிறாங்க, போதைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க, எனக்கு வேண்டாம்.
ஒரு ஆபத்தான சூழ்நிலை. ஞாயிற்றுக்கிழமான எல்லாம் வெளியே கிளம்பிடுறாங்க, ஜாலியாக எல்லாம் அனுபவிச்சுட்டு வரலாம், எல்லாம் பணக்கார பசங்க. இவனையும் கூப்பிட்றாங்கப்பா, இந்த வயசில் அனுபவிக்காமல் எப்போ அனுபவிக்கிறது? அப்பா அம்மா ஊரில் இருக்கிறாங்க, தெரியாது, கம். இவனுக்கு பயம் வந்துட்டு, இப்போவே எப்படின்னா 3 வருஷம் எப்படி இந்த பட்டணத்தில் நான் இருக்க போகிறேன், எப்படி என் பரிசுத்தத்தை காத்து கொள்ள முடியும்? நான் ஜெபிக்கிறேன், பைபிள் வாசிக்கிறேன், ஆனால் பெரிய போராட்டமாக இருக்குதே. இவங்களோட இந்த பாவம் நிறைந்த சொசைட்டியில் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் எப்படி என் பரிசுத்தத்தை காத்து கொள்ளுவது? பெரிய சேலஞ்ச். ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட போனான். ஆண்டவரே, இருக்கிற சூழ்நிலை பார்த்தா என்னால் பரிசுத்தமாக என்னை காத்து கொள்ள முடியாது, I cannot, என்னால் முடியாது ஆண்டவரே. ரூமிலே ஒன்றா குடிக்கிறாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க, போதை வசதி பயன்படுத்துகிறாங்க, எல்லா சகவாசமும் வச்சுருக்கிறாங்க, வா ஜாலியாக இருக்கலான்றாங்க. நானும் வாலிபன் தானே, நான் இந்த மாதிரி வீட்டை விட்டு தனியாக வந்துருக்கிறேன், எனக்கு பயமாக இருக்குது. உங்கள் கரத்தில் என்னை ஒப்பு கொடுக்குறேன், உங்கள் பொறுப்பு, என்னை 3 வருஷம் நீங்கள் தான் பாதுகாத்து இதே பரிசுத்தத்தோடு வீட்டில் கொண்டு போய் சேர்க்கணும் ஆண்டவரே. என்னை நம்பி என்னால் இருக்க முடியாது, நீங்கள் உதவி செய்யுங்கன்னு ஒப்பு கொடுத்து ஜெபித்தான். 3 வருஷம் படித்து முடிந்தது. அந்த தம்பி என்னை பார்க்க வந்திருந்தான். அப்போ தான் சொன்னான், அவன் சொன்ன, அங்கிள், எல்லா சோதனையும் கண் முன்னாலே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதை செய்கிறாங்க, என் கண் முன்னாலே பாவத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் தான் இருக்குது. நான் ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுத்தேன்ல, 3 வருஷமும் கர்த்தர் என்னை காத்து கொண்டார். என் பலத்தில் நான் நிற்கல, கர்த்தர் என்னை காத்து கொண்டார். ஒரு பாவத்தில் கை வைக்காதபடி கர்த்தர் என்னை காத்து கொண்டார். உன்னை காத்து கொள்ளுவார். உன் பரிசுத்தத்துக்காக உன்னை சார்ந்து கொள்ளாத, உன்னால முடியாத ஆண்டவருக்கு தெரியும். நீர் என்னை காத்து கொள்ளுகிற தேவன். யோசேப்பை காத்து கொண்டீரே. ஒரு அனுபவம் சொல்றேன், ஏற்கனவே சொன்னது திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த நாட்களில் 7 வருஷம் மாதந்தோறும் கூட்டம் நடத்துவோம். எவ்ரி மந்த் 3 நாள் கூட்டம். கன்னியாகுமரியில் ஒவ்வொரு சர்ச்சை பொறுப்படுத்து ஒரு வருஷம் முழுவதும் கூட்டம் நடத்துவோம். இங்கிருந்து இயேசு விடுவிக்கிறார் டீம், நேசரத்தில் இந்த ஒரு டீம், 10-15 பேர் போவோம். ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் முடிஞ்ச உடனே ராத்திரியே திரும்பிடுவோம். ஏன்னா சிலர் காலேஜில் வேலை பார்த்தாங்க, சிலர் மில்லில் வேலை பார்த்தாங்க. திங்கக்கிழமை வேலைக்கு போகணும். இரவோடு இரவாக ட்ராவல் பண்ணுவோம். நாங்கள் சொல்லுவோம், எங்களை நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டில் விட்டுருங்க, அங்கேருந்து காலையில் நேசரத்துக்கு பஸ் இருக்குது, அதில் போயிடுவோன்னு சொல்லுவோம்.
திருவனந்தபுரத்துலேருந்து நைட் சர்வீஸ் பஸ்ஸு வரும், அதில் ஏற்றி விட்டுருவாங்க. நின்றுக்கிட்டே தான் வரணும் நாகர்கோயில் வரைக்கும். நடு ராத்திரில் பிரயாணப்பட்டு விடியற்காலை 1 மணிக்கு போல் நாகர்கோயில் பஸ் ஸ்டாண்டு அப்போ வந்து சேருவோம். கொள்ளத்து பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க நாகர்கோயிலில். அங்கே வந்து சேருவோம். அங்கேருந்து நேசரத்துக்கு காலையில் பஸ்ஸு கிளம்போம். அப்போ காலையில் இங்கே வந்துடலாம். 10-15 பேர் போனாங்க. 1 மணிக்கு வந்து சேர்ந்தால் காலையில் தானே பஸ்ஸு. அந்த பிளாட்ஃபார்மில் நியூஸ் பேப்பர் வாங்கி விரித்து தூங்க ரெஸ்ட் எடுப்போம். என் மனைவி தான் பொருட்களுக்கு காவல். அவள் தூங்காமல் விழிச்சு இருந்தால் ஒரு ஆள் தான் பெண், நாங்கள் எல்லாம் ஆண்கள். அவள் விழிப்பாக இருந்து எல்லா பொருளையும் அவள் தான் காவல் காத்து கொண்டு இருப்பாள். காலையில் பஸ் வந்தோடனே எல்லாம் எழுப்பா, பஸ் வந்துட்டு எழும்புங்கன்னு சொல்லி ஒரு டீ குடிச்சிட்டு பஸ்ஸில் ஏறுவோம். இதான் வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் 7 வருஷம் அந்த ஊழியம் செய்திருக்கிறோம். ஒரு சமயம் அந்த மாதிரி படுத்து காலையில் எழும்பி பஸ்ஸு வர்றது வந்துட்டு ஒரு டீ குடிச்சு நிற்கலான்னு இந்த பஸ்ஸுக்கிட்ட நின்று பேசி கொண்டு இருந்தோம். விடியற்காலை நேரம். ஒரு வயசான ஐயா தாடி வச்சிருக்கிறாரு, ஒரு முடி இங்கே வரைக்கும் இருக்குது, பார்க்க வித்தியாசமாக இருக்கிறாரு. எத்தனை பேர் வர்றாங்க போகிறாங்க, பஸ் ஸ்டாண்டு பிஸியாக இருக்குது. நாங்கள் 2 பேர் பேசிக்கொண்டு நின்றோம். அந்த வயசான ஐயா வந்து நின்றார். நேரம் என்னை பார்த்து பேச ஆரம்பித்தார். தம்பி அப்படின்ட்டு என்கிட்ட பேச ஆரம்பித்தார். அவர் என்கிட்ட பேச ஆரம்பித்த உடனே இது பிரதருக்கு தெரிஞ்ச ஆள் போலன்னு மற்றவங்க போயிட்டாங்க. அப்போ நான் தனியாக நின்று கேட்குறேன். அவர் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கார், பேசிக்கிட்டே இருக்கிறார். 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம், 20 நிமிஷம். அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, முன்ன பின்ன பார்த்ததில்லை. நீங்கள் யார், என்ன பேசணும்னு எண்ணமே எனக்கு வர மாட்டேங்குது. அப்படியே அவர் சொல்கிறத கேட்கணும், அவ்வளோதான். அப்படியே ஒரு வல்லமை என்னை சூழ்ந்து கொண்டார், பேசிக்கிட்டே இருக்கிறார். ஊழியத்தை பற்றி, ஊழிய காரியத்தை பற்றி அப்படியே அன்பாக பேசுகிறார். நல்ல கனிவான முகம், சிரித்த முகம், பொன்முறுவல். அதை பார்க்க பார்க்க அப்படியே மனசுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குது. கடைசியில் பஸ்ஸில் ஏறிட்டாங்க. பஸ்ஸு புறப்பட போகுது. அவங்க சொல்கிறாங்க, பிரதர் பஸ்ஸு புறப்பட போகுது வாங்கன்றாங்க. பஸ்ஸில் ஏறணும். அந்த தகப்பனா என் தோளில் கை வச்சார். கை வச்சு என் கண்ணோட கண்ணை பார்த்தார். பார்த்துட்டு, தம்பி, இந்த வாலிப நாட்களில் கர்த்தர் உங்களை ஊழியத்துக்காய் தெரிந்து கொண்டார். யோசேப்பை காத்து கொண்ட கர்த்தர் உங்களையும் காத்து கொள்ளுவார். அப்படி சொல்லிட்டு போய்கொண்டே இருந்தார். அவ்வளோதான், சொல்லிட்டு போய்கொண்டே இருந்தார். அவர் யாருன்னு இதுவரைக்கும் எனக்கு தெரியாது. அவர் பேர் என்ன, எங்கேருந்து வந்தார் தெரியாது.
ஆண்டவர் என்னை சந்தித்தார் என்று தான் என்னால் உணர முடிந்தது. நான் பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்தேன். டயர்டாக இருந்த கூட தூக்கமே வரல. அந்த வார்த்தை ஓடிக்கொண்டு இந்த யோசேப்பை காத்து கொண்டு கர்த்தர் உன்னையும் காத்து கொள்ளுவார், யோசேப்பை காத்து கொண்டு கர்த்தர் உன்னையும் காத்து கொள்ளுவார். அந்த வார்த்தை என்ன, அந்த ஊழியத்தின் ஆரம்ப காலம். இப்போ 40 வருஷம் கடந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் நான் பைபிள் எடுத்து பார்த்தேன். நான் முதல்ல நினைத்தது, யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடினதுனால தான் கர்த்தர் அவனோடு இருந்தார். அப்படிதான் முதல்ல நான் நினைத்து கொண்டிருந்தேன். அந்த பகுதியை நான் ஆராய்ந்து பார்க்கல. யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடினான், அதனால கர்த்தர் கூட இருந்தார். ஆனா வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் பாவத்துக்கு விலகி ஓடினது. 39 அதிகாரம் 12வது வசனத்தில் அந்த வார்த்தை வாசி திரும்ப பார்த்தபோது தான் தெரிந்தது, அவன் பாவத்துக்கு விலகி ஓடினதுனால கர்த்தர் கூட இருக்கல, கர்த்தர் கூட இருந்ததுனால பாவத்துக்கு விலகி ஓடினான். கர்த்தர் அவனை பாதுகாத்தார். அதை அறிந்து கொள்ள உங்களை பாதுகாப்பார். ஒன்னே ஒன்று, இயேசு உங்க கூட இருக்கிறத மட்டும் கவனித்துக் கொள்ளுங்க. உங்க கூட இயேசு இருக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. என் கூட இயேசு இருக்கணும், இயேசு இருக்கணும், இயேசு இருக்கணும், எப்பவும் இயேசு என் கூட இருக்கணும். அதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. மீதி அவர் கவனித்துக் கொள்ளுவார். உங்களை பாதுகாக்க அவருக்கு தெரியும். ஆபத்துக்கு விலகி பாதுகாப்பார், பாவத்துக்கு விலகி பாதுகாப்பார். பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறதுனால தான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களோடு பேசி வருகிறார். யோசேப்பை குறித்த அருமையான செய்தி நீங்கள் கேட்டீங்கல்ல, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிறைய பேர் அதை உணர்ந்தீங்க இல்லை? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். யோசேப்பு ஆண்டவர் எப்படி உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து கனப்படுத்தினார், உங்களையும் உயர்த்தப் போகிறார், தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் பாவத்துக்கு விலகி ஓடணும். யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடினார். அதனால் சொல்லுங்கள், ஆண்டவர், எந்த பாவமும் எனக்குள்ளே தங்காதபடி, பாவம் என்னை அடிமைப்படுத்தாதபடி பாவத்துக்கு விலகி ஓட கிருபை தாங்க, பலன் தாங்க, நான் பரிசுத்தமாக வாழ ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் கிருபை தருவார். நம்ம ஜெபிக்கலாமா? பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிச்சிட்டிங்கன்னா ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை பொறுப்படுத்த அழகாய் நடத்துவார். இப்போ நம்ம ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த வாலிப தம்பி வாலிப மகளுக்காக உம்முடைய முகத்தை நான் பார்க்கிறேன் அப்பா.
யோசேப்பை ஆசீர்வதித்து உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்ததைப் போல உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், படிப்பிலே உயர்த்தும், வேலையிலே உயர்த்தும், தொழில் காரியத்திலே உயர்த்தும். அவர்கள் என்ன செய்ய நினைக்கிறார்களோ அதிலே ஒரு உயர்வையும் மேன்மையும் பிள்ளைகளுக்கு கட்டளையிட வேண்டுமென்று அவளை ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். பாவத்துக்கு விலகி ஓடுகிற ஒரு இருதயத்தை தாரும். யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடினதைப் போல வாலிபத்தின் இச்சைகளுக்கு விலகி ஓடி சுத்த இருதயத்தோடு உம்மை தொழுது கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறபடியால் இப்பொழுதே அற்புதம் நடக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, அப்படியே இந்த பிள்ளைகள் என்னென்ன இப்போ படிக்கிறாங்களோ, எக்ஸாம் எழுத போகிறாங்களோ, அல்லது அந்த பிள்ளைகள் வேலை செய்ய போகிறாங்களோ, எல்லாவற்றிலும் வெற்றி உண்டாகணும். ஜெயம் கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? இப்போ உங்களுக்குள்ள ஒரு புது நம்பிக்கை வந்திருக்குமே. உங்களையும் பாதுகாத்து வழிநடத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியோட தொடர்ச்சியை அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்டுள்ள நன்மைகளை ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பர் மூலம் எங்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் அடுத்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். Until then, bye. God bless you.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.